அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுவோம். நாம் இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பணத்தையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். எந்த நோக்கத்திற்காக நாம் இதனை ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தில் அல்லாஹ் வெற்றியை தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஏராளமான துஆக்களையும் திக்ருகளையும் பார்த்து வருகின்றோம். இந்த திக்ருகளையும் துஆக்களையும் நாம் தொடர்ச்சியாக ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த விடயத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் ஓரிரு தடவை துஆக்களை கேட்டுவிட்டு என்னுடைய துஆ கபூலாகவில்லை, நான் கேட்டது எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நாம் துஆக்களை கேட்பதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆ. நாம் எந்த நோக்கத்திற்காக இதனை ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நமக்கு அந்த நோக்கத்தில் வெற்றியை தருகின்றான். அதே போன்று பணத்தையும் சந்தோஷத்தையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அகிஸ்னி யா இலாஹி அன்த கௌசி பிஜாஹி முஸ்தபா ஹைரல் அனாமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகிஸ்னி யா இலாஹி அன்த கௌசி பிஜாஹில் முஸ்தபா ஹைரில் அனாமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வரக்கூடிய இந்த துஆவை குறைந்தது நாம் 100 தடவையாவது ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய எல்லா